வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமும் நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் பலம் வருகின்ற நடுவர் பெருந்தகைகளே, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு நண்பின் வணக்கம்.
ஆ. வணக்கம். வணக்கம்.
நடுவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ.
என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
என்ன?
நீங்க தானே நடுவர்
குடும்பத்துக்கு முன்னேற்றத்துக்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா?
சார். ஒரு மனுஷன் சந்தோஷம் இருக்கிறதுக்கு உறவு வேணுமா பணம் வேணுமான்னு கேட்டிருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பொண்டாட்டி இருக்குல்ல, புள்ள இருக்குல்ல, குடும்பம் இருக்கா இல்லையா?
அவ்வளவுதான். ஆ. ஆமா ஆமா.
நீங்க ஊர் ஊரா தெரிஞ்சு அலைகிறீங்க?
என்ன என் கிரகம் தான் பணத்துக்கு தாண்டா.
கிரகம் இல்ல சார். வாழ்க்கையில இத்தனை உறவுகள் இருந்தாலும் கூட இந்த எல்லா உறவும் சந்தோஷமா இருக்கும்னா கையில காசு வேணும் சார்.
ஆ.
இப்ப ஒண்ணு வேணா, இப்ப பெத்த தாய் இந்த உலகத்திலே பெரிய உறவு தாய் தாங்க.
ஆ.
தாயை விட சிறந்த உறவு இல்லை. ஆனா அதே தாய் வந்து மகனை பார்த்துட்டே ஒரு நூறு ரூபா காசு கொடுறா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கேக்குது. நீங்க நூறு ரூபா காசு கொடுக்கல. உங்க தாய் வந்து பெத்த தாய் மகனை பார்த்து மனைய சொல்லுமா, ஏண்டா நூறு ரூபா காசு கொடுக்கல, ஒண்ணு போய் நான் பெத்தேனேன்னு சொல்லிட்டு ஒரு தாய் சொல்றான்னா காசு வேணும் சார்.
ஆ. ஆ. ஆ.
இப்ப ஒண்ணு வேணாம், நீங்க பட்டிமன்றம் பேசி கீழே இறங்கி போறீங்க.
ஆ.
நீங்க தமிழ்நாட்டுல பெரிய நடுவர், நல்லா தான் இறங்கி போறீங்க. வேஷ்டி கட்டிருக்கீங்களா?
ஆ.
வேஷ்டியில இறங்கி போறப்போ உங்க வேஷ்டி முந்தி இருக்கு பாத்தீங்களா, அதுல தடுமாறி நீங்க முத்தேன்னு கீழே விழுந்துடுறீங்க.
எல்லாரும் போறோம், நான் மட்டும் குப்புற விழுவுறேன்.
ஏன்னா நீங்க தான் கஞ்சி போட்டு வேஷ்டி கட்டியிருக்கீங்க.
உங்களை கூட்டியா இருந்தேன்ல, இது வேணும் நம்ம வேணும்.
இல்ல சார், நாங்க என்ன சார் பாவம் பண்ணோம், நீங்க சார் நடுவர், எங்களை தான் பேசுவாங்க குறுக்க குறுக்க அந்த பாவம் இருக்குல்ல சார்.
அதான் உங்களை கூட்டியா அந்த பண்ண பாவம் நான் தான்டா பேச.
தடுமா இறங்கி போறீங்க, தடுமாறி கீழே விழுந்துறீங்க.
சரி நீனே பேசு. ஆ.
பார்த்தா மூஞ்சி எல்லாம் அப்படியே ரத்தமா கொட்டுது சார். ஆனா எங்களுக்கெல்லாம் யாருக்குமே ரத்தம் வரல, உங்களுக்கு மட்டும்தான் ரத்தமா கொட்டுது. உங்களை நாங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடுறோம். போய் சொல்றீங்க பாருங்க, தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய நடுவர் தேவகோட்டை மகாராஜன். ஐயோ, நகைச்சுவைக்கு இவரா தமிழ்நாட்டுல யாரும் பேச முடியாது, அவ்வளோ பெரிய நடுவர். இவர் பேசினா ஐயாயிரம் பேர் இருந்தா கூட எல்லாரும் எல்லா கவலையும் விட்டு சந்தோஷம் சிரிப்பாங்க. இப்படி நாங்க ஆயிரம் பெருமைகளை உங்களை பத்தி சொல்றோம். ஹலோ வாங்க சார்.
நான் குறுக்க வரக்கூடாது சொல்லிட்டீங்களே.
இல்ல வரலாம் சார். இவ்வளோ பெருமை சொன்னாங்களே, என்ன சொல்லுவா தெரியுமா? இங்க வேற அவர் எவ்வளோ பேர் நடுவனா இருக்கட்டும், கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் ஒரு நூறு ஐம்பது ஐயாயிரம் காசை கட்டுங்க, இல்லாட்டி மகாராஜனே கட்டுன்ட்டு வாங்க
உன்னை குட்டியா அந்த குப்புற விழுந்து இப்போ கட்டிட்டேன். ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஏற்றி விட்டுடா.
சார். அப்ப காசு வேணுமே இல்ல சார்? ஒண்ணு வேணாம் சார், நீங்க விடுங்க சார். அதோட பெரிய கொடுமை. இப்போ வந்து பேசுனாங்கல்ல அந்த அம்மா மட்டும் அத்தனை பேச்சு பேசல சார்.
ஆ. ஆ.
நான் என்ன சொல்றேன், அவசரத்துக்கு போனா கூட அஞ்சு ரூபா காசு வேணும்னு சொன்ன வேணாம் சார்.
ஆ. ஆ.
இந்த உலகத்துல இங்க பணம் தான் சார் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. இப்ப நானும் பட்டிமன்றம் பேச நாடு என்ன வல்லரசாக போதா?
நாலு விளங்க போறதில்ல, நீனு விளங்க போறதில்ல.
இப்ப நீங்க பட்டிமன்றம் பேசி நாடு என்ன வழங்க போகுதா?
நான் விளங்குறேனோ இல்லையோ நாடு விளங்கும்.
நாளைக்கு நீங்க தீர்ப்பு சொல்லி நாடு வல்லரசாக போகுதா?
நீ நேரு கேட்க போறியா?
ஏன் தெரியுறான், ஏன் தெரிஞ்சு அலைகிறான்? உலகத்துல உறவுகள் மோசா போச்சுங்கிற அழகா சொல்லுவான் சார். ஆசை வச்ச ஆம்பல்லன்னா ஆண்டியா அலையிறேன், அள்ளும் பகல் ஒண்ணு எண்ணி தெருவுல திரிகிறேன், நேத்து வர நடந்ததெல்லாம் தெய்வம் செஞ்ச சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீந்து சனம் அத்தனையும் மறந்து வந்தேன். ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே.
என்
நடுவுகளே, பொண்டாட்டிங்கிற உறவு சரியா இருந்தா ஏன் சார் மனுஷன் கல்யாணத்துக்கு அவர் தெரிஞ்சு அலைகிறான்? சார் ஒண்ணு வேண்டாம், நான் உங்கள்ட்ட அந்த அம்மா அவ்வளவு கேள்வி கேட்டாங்களா சார், நான் இந்த மக்கள் சார்பா நான் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளியா?
நீங்க எப்படி நடந்து போயிட்டு இருக்கீங்க சார்? நடந்து போயிட்டு இருக்கப்போ இந்த பக்கம் ஒரு ஐநூறு ரூபா கிடக்குது, இந்த பக்கம் ஒரு ஆயிரம் ரூபா கிடக்குது, எந்த காசை எடுப்பீங்க?
ஐநூறு ரூபாய் தான் எடுப்பேன்.
விளங்கவே மாட்டீங்களா நீங்க?
நீங்க விளங்கில நாங்க விளங்க அது செல்லாம போச்சுல.
எங்க ஆயிரம் ரூபா எடுக்க மாட்டீங்களா? ரெண்டு ஐநூறு ரூபா கிடந்தா செல்ல மாட்டீங்க, செல்ல எடுக்க மாட்டீங்களா?
ரெண்டு ஐநூறுவான்னு சொல்லியிருந்தா எடுத்துருப்பேன்ல.
சரி, அதை விடுங்க சார், அதை விடுங்க சார்.
சரி.
இந்த நாட்டில் வந்து ஆடு இருக்குல்ல சார், ஆடு, அந்த ஆட்டுக்கு பிபி இருக்கா சார்?
ஆட்டுக்கு பிபி இல்லை.
இந்த பக்கம் நாய் வந்து நாய் வந்துட்டு வந்து போனுச்சுல்ல, அந்த நாய்க்கு வந்து சுகர் இருக்கா சார்?
இந்த ஓட்டம் ஓடுது, அதுக்கு சுகர் வராது.
நம்ம வீட்டில் மாடு வளர்க்குற மாடு, அந்த மாட்டுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா சார்?
இல்லை.
ஆனா மனுஷனாகிய நம்மளுக்கு மட்டும் பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு. ஏன்?
ஏன்டா அப்படி வருது?
ஏன்னா அதுக்கெல்லாம் பொண்டாட்டி இல்லை வரல. நமக்கு பொண்டாட்டி இருக்கு, இருக்கு.
கரெக்டா. எந்த நாயாவது சுகர் வந்து குப்புற விழுந்திருக்கா?
விழுந்திருக்கா?
மனுஷன் விழுவுறான். எந்த ஆடாவது கொலஸ்ட்ரால் வந்து குப்புற விழுந்திருக்கா? மனுஷன் விழுவுறான். எந்த மாடாவது சுகர் வருதுன்னு சொல்லி ஓயாம யூரின் போயிருக்கா?
இல்லை.
மனுஷன் போறான்.
ஏன்?
பொண்டாட்டி
பொண்டாட்டிங்கிற உறவு வந்தாலே, இந்த சொந்தம் வந்தாலே மனுஷனுக்கு பிரச்சனை வரும் சார். சார் ஒண்ணு வேணாங்க, நம்ம என்ன சொல்றேன், கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, பொண்ணு பார்க்க போறப்ப என்ன சொல்றோம் பாத்தியால்னாக்கா மாப்பிள்ளை என்ன செய்யறாருன்னு கேட்கறாங்க. மாப்பிள்ளை எம்ஏ எம்எடு எம்பில் எல்லாம் படிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். மாப்பிள்ளைக்கு என்ன இருக்கு? மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா நாலு அத்தை இருக்காங்க, அஞ்சாறு சித்தி இருக்கு, பத்து பாஞ்சு பெரியம்மா இருக்கா, மாப்பிள்ளை ஊர்ல பெரிய சொந்தம் அப்படின்னு சொன்னா கூட பொண்ணுல என்ன கேட்பாங்க? மாப்பிள்ளை படிச்சிருக்கிறாரா, மாப்பிள்ளைக்கு வேலை இருக்கா, பொண்டாட்டி கஞ்சி ஊத்துவாரா, உறவா முக்கியம் காசு முக்கியம்.
சம்பளம் வாங்குறான், மாசம் எவ்வளவு வாங்குறான், மாசம் எவ்வளவு வாங்குறான், பேங்க்ல எவ்வளவு ஏறுது, வட்டி வருதா, லைன் போட்டிருக்காரா, ஏடிஎம்ல சம்பளம் வருமானு தான் பார்க்குறான்.
ஆமா வாங்குறான், இருக்கு, கட்டி வருதா, இப்படி எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணா கூட அந்த புருஷன் பண்ணி வாழ மாட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போறாங்க. ஏதோ பிரச்சனை கோர்ட்டு போன வச்சுங்களேன். கோர்ட்டு போன சொன்ன பொண்ணு சொன்னோம், எனக்கு இந்த புருஷன் கூட வாழ முடியாது. ஏன்? அவன் பார்த்தா ஒண்ணு பண்ணான், அதை பண்ணான், இதை பண்ண ஆயிரம் குறை சொல்லும். அப்போ கோர்ட்டு சொல்லும், அப்படியா நீ வேண்டாம் போ அப்படின்னு பிரிச்சு விட்டா கூட இந்த உலகத்துல புருஷன் இல்லாமல கூட வாழ முடியும். ஆனா புருஷன் இல்லாம வாழ்ந்தா கூட காசு இல்லாம வாழ முடியும்னு சொல்லிட்டு கோர்ட்ல சீவனாசம் கேட்கல. ஏன் ஏன்
ஜீவனாம்சம் கேட்கிறாங்க? பணத்தை தானே கேட்கிற, உறவே வேணாம்னு சொல்ற நீ பணத்தை கேட்கிற.
காசு?
இப்படி தாண்டா எங்க ஊர்ல ஒருத்தி ஆறு வருஷமா கேஸ் போட்டு புருஷனோட டைவர்ஸ் ஆயிட்டான்.
சரி.
ஜட்ஜி எவ்வளவு சொன்னார், சேர்ந்து வாழ முடியாது சார், என்னை பிரிச்சு விட்டுங்கன்றான்.
ம்.
இப்போ இந்த மாசம் மறுபடியும் கேஸ் போட்டுருக்கான், என் புருஷனை என்னோட சேர்த்து வைங்க.
ஏன் சார்? ஏன்?
ஜட்ஜி டென்ஷன் ஆயிட்டார். நீ தானே ஆறு வருஷமா கேஸ் போட்டு பிரிச்சுட்டு போனேன், இப்போ ஏன் சேர்த்து வைக்க சொல்றேன்னு கேட்குற?
ம்.
அவன் டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் சந்தோஷமா திருறா சார், அப்படி தெரியக்கூடாது, மறுபடியும் என்னோட சேர்த்து வைக்க, அவனை போட்டு கொல்லணுங்கிறான்.
எவ்வளவு கொடுமைங்க சார். ஒண்ணு தெரியுங்க, உறவுகளே இல்லாம இந்த நாட்டுல ஒரு மனுஷன் சன்னியாசியா கூட வாழ முடியும். உறவுகளே இல்லாம சன்னியாசியா கூட வாழ முடியும். ஆனா சன்னியாசியால கூட காசு இல்லாம வாழ முடியாது.
கரெக்ட்.
அப்ப காசு முக்கியம். இத பட்டுக்கோட்டை சொன்னாரு, கையில கையில வாங்குனே பையில போடலே, காசு போன இடம் தெரியலே. நடுவர்களே, வாழ்க்கையில காசு இல்லாம எந்த கஷ்டம் பண்ண முடியாதுங்க சார். நான் ஒண்ணு உங்களை பார்த்து கேட்கிறேன் சார், நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களா சார், நான் என்ன சொல்றேன், காசுடைய அருமை எப்போ தெரியும் தெரியுமா? வாழ்க்கையில வந்து எப்பெல்லாம் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் காசுடைய அருமை தெரியுங்க.
கண்டிப்பா.
ஹாஸ்பிட்டல்ல கொண்ட சத்த காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும். நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப பொண்ணு பார்க்க போறோம்ல, பொண்ணு பார்க்கிறப்ப ஒரு வீட்டுல ரெண்டு பொண்ணு இருக்கும். ஆனா அந்த வீட்டுல கல்யாணம் பண்ண யோசிப்பாங்க. ஏன்? ஆண் வாரிசு இல்லையோ?
ஓ,
ஏன்? ஏன்னா ஆம்பளோட சேர்ந்து குடும்பம் நடத்த போறான்.
நம்ம ஏரியாவில் தான்டா மச்சான் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டான்.
ஏன்?
இங்கே அப்படி
ஏன்
பொம்பளை பிள்ளை ரெண்டு இருந்தால் அந்த வீட்டில் உடனே எடுக்கிறோம்.
ஏன்
ஆளுக்கு ரெண்டாக பிரிச்சிடலாம்ல, பங்கு வச்சு கோடி கோடியாக வச்சுருக்கான்.
சொத்தை பங்கு வச்சுக்கலாம்.
மஞ்சநாதன்லாம் ஒத்த பொம்பளை பிள்ளை விடாத எண்ணம்
ஏன்?
கரெக்டாக முடித்தான்.
ம்
ஏழு ஏக்கர் இருக்குன்னு முடித்தான்.
முடிச்சு
ஏழை அவன் மாமனாரை அடமானத்தில் வச்சுட்டு போயிட்டான். இப்போ இவன் கடன் கட்டிக்கிட்டு திர்றான்டா. அப்படி ஆள்கிட்ட போய் மாட்டிடக்கூடாது.
நடுவர்களே, இதெல்லாம் ஏன் ஆண் வாரிசு செய்யறான் தெரியுமா? அவ்வளோ உறவுகள் இருந்தா கூட நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருக்கான், இவனுக்கு பொண்ணு எடுக்கிறோம், பொண்ணு எடுக்கிற வீட்டுல ஒரு ஆண் வாரிசு இருந்தா நாளைக்கு இவனுக்கு நல்ல கெட்ட செய்யணும்னா அந்த ஆம்பளை வருவான். ஒருவேளை நமக்கும் ஒத்த பொண்ணு, அங்கேயும் பொண்ணு இல்லாட்டி அந்த குடும்பம் போயிரு. தாய் மாமா சீரு பத்தியலா, அந்த தாய் மாமா சீரு செய்யணும்னா அதுக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும். அந்த ஆண் வாரிசுல பணம் வேணுங்கிறத அழகா சொன்னா. எப்படி தெரியுமா?
எப்படி?
மானோத்து மந்தையில மாங்கோட்டி பெற்ற மயிலே, பொட்ட புள்ள போறது. இப்ப தெரியுதா பணத்தோட அருமை? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பணம் என்பது இந்த தேசத்தில் முக்கியங்க. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல காசு இல்லாம கடவுள் கூட வாழ முடியாதுங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இப்ப நம்ம ஊர்லயும் கோயில் இருக்கு, எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. ஆனா சாதாரண கிராமத்துல இருக்க கோயிலுக்கு ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு கால பூஜை பண்றாங்க. அதே பணக்கார கோயிலுக்கு ஒரு நாளைக்கு ஆறு கால பூஜை பண்றாங்கன்னா இந்த உலகத்தில் கடவுளை கூட காசு தாங்க நிர்ணயம் பண்ணுது. காசு இல்லாம என்ன சார் செய்ய முடியும்?
உண்மையா? ஒன்றும் இல்லை.
ம்
ஒரு நூறுரூவாய்க்கு மாலை வாங்கினீன்னா போய் பூசாரிட்ட கொடுத்தீன்னா ஓம் சுக்ராம் ராம் ராம் ராம், நீ உன்ட்டு நூறுரூவா மாலை சாமி கழுத்தில் போய்,
ம் ம்
அதே நூறுரூவாயை இன்னொருத்தன் கொண்டாந்து பூஜாரிட்ட கொடுத்தான்னா அந்த சாமி கழுத்தில் கிடக்கிற மாலை அவன் கழுத்துக்கு போயிடும்.
ம் ம்
ஒரு நூறுரூவா படுத்துகிற பாடு சாமிக்கு போகுது, திருப்பி உனக்கு வந்துடுது. எல்லாம் மாலையை நிர்ணயிக்கிறது அந்த காசு தான்.
சார் அதை விட கொடுமை சார். நீங்கள் கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கலேன், நீங்கள் பத்து ரூபா அர்ச்சனை தட்டில் போட்டீங்கன்னா ஐயர் துண்ணூறு அள்ளி போடுவார். அதே நூறுரூவா போட்டீங்கன்னா அவரே துண்ணூறு தொட்டு பூசி விடுவாருங்க.
ஊசி மட்டும் விட மாட்டார்.
ஆ
இங்கே வாங்கோ, ஊசி இப்படி வச்சு பூன்னு ஊதுவார்.
ஆ
ஏன்னா தூசி கண்ணில் விழுந்துடக்கூடாது.
காசுங்க.
காசு தான்.
ஒன்று வேணாங்க, காசு இல்லாமல் நம்ம என்ன சார் செய்ய முடியும்? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, காசு தான் சார் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணு சொல்லுவாங்க. அதை விட கொடுமை சார் இந்த உலகத்தில். இப்போ எங்கள் ஊரில் ஒருத்தர் பணம் வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் இறந்து போயிட்டாருன்னா இமயம் சரிந்தது ஒரு பெரிய போட்டா வைப்பாங்க, சுற்றி வர சீரியல் லைட் எரியும். பார்த்தீங்கன்னா இமயம் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, இரண்டாம் ஆண்டு ஆண்டு அஞ்சலி, இதெல்லாம் வைக்கணும். என்ன செய்யணும்
கொல்லி வைக்கிறதுல அவன் சொத்து வச்சிருக்கானா கடன் வச்சிருக்கானான்னு தெரிஞ்சு போயிடும். கொல்லி வைக்கும்போது நிறைய சொத்து வச்சிருந்தான்னா அழுவ, அவா என்னை விட்டு போயிட்டு. இதே ஐம்பது லட்ச ரூபா கடன் வச்சிருந்தா கொல்லி எப்படி தெரியுமா வைப்பா, இப்படி ஒரு குத்து குத்திட்டு போயிடுவான். எரிஞ்சு தொல்லடா சனியை பிடிச்ச உடனே அப்படி. பணம் தாண்டா ஒரு மனுஷனை தீர்மானிக்குது.
சார்? நீங்க இப்போ சகோதரர் சொன்னாங்க உறவு உறவு உறவுன்னு சொன்னீங்களே, எங்க ஊர்ல இருந்து உண்மை சம்பவத்தை சொல்லவா?
ஆ
ஒரு பெரிய மனுஷன் இறந்து போயிட்டாருங்க.
ஆ
கொண்டு போயிட்டு சுடுகாட்டு போயாச்சு. இங்க பார்த்தீங்கன்னா கையில இப்ப எங்க கிராமப்புறங்கள் நமங்க கையில மோதிரம் போடுவாங்க, செயின் போடுவாங்க. அவன் சும்மாவே திரிவான். செத்து போன பிறகு இந்த தலைமாட்டில் வச்சு கலட்டன்னு சொல்லிட்டு நகையெல்லாம் கொண்டு போடுவாங்களா? பார்த்தீங்கன்னாக்க உறவு தானே, மயங்காரங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க, வந்திருக்கான், கொண்ட வச்சாச்சுங்க. கையில ஒரு ரெண்டு கிராம் மோதிரமுங்க. கலட்டி கலட்டி பார்த்தாங்க, மோதிரம் வரவே இல்லை. கடைசியா பார்த்தா அருவா இருந்துச்சு, எடுத்து ஒரே வட்ட விரல வெட்டி விட்டான்.
உங்க ஊருக்காரன் தானே, அப்படி தாண்டா இருப்பேன்.
ஆமா சார்.
வேற என்ன, நீ காய வெட்டுற அவன் விரல வெட்டுற.
சார் நான் என்ன சொல்றேன், வெட்டினான்ல சார், வெட்டி மோதிரத்தை பாக்கெட்ல போட்டான்ல, அவன் அப்பம் விரல் தானே, விரலை மோதிரத்தை போட்டேன், விரலாமே அப்ப மேல போட்டான் சார், மோதிரத்தை மட்டும் பாக்கெட்ல போட்டான் சார்.
ஆ ஆ அவன் பொருள் அவன் அவனுடன் போட்டிருப்பாங்க.
அப்போ காசு இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. இதோட பெரிய கொடுமை. அவங்க பெரிய உற உரன்னு பேசுறாங்களே, எங்க ஊர்ல உங்களை மாதிரி பெரிய மனுஷன் சார்.
பெரிய மனுஷன் சொல்றான், என்ன மாதிரி பெரிய.
சார் சத்தியமா உங்களை மாதிரி பெரிய மனுஷன் சார்.
சரி.
பாத்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, பார்த்தா நாலு முன்னாடி கல்யாணம் பண்ணார்.
ஆ
நாலு பொண்டாட்டி, பெரிய மனுஷன், பணம் திமுரு, உறவு வேணுமா நிறையா. கல்யாணம் பண்ணாருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வண்டியில போனார், தடுமாறி கீழே விழுந்துட்டாரு.
அந்த பெரிய மனுஷன் ஆ
பெரிய மனுஷன் கொண்ட ஹாஸ்பிட்டல் சேர்த்தாச்சு. நாலு பொண்டாட்டி முடியாந்துச்சு. வந்த பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்து அழுகணுமா இல்லையாங்க? ஆட்டி முடிஞ்சு போச்சு. மொத பொண்டாட்டி பாடி எடுக்க போறாங்க, ஏன் பங்கு என்னன்னு கேளு மொத பொண்டாட்டி.
ஆ
ரெண்டாவது பொண்டாட்டி ஏ பாடி எடுக்க போறாங்க, ஏன் பங்கு என்னன்னு கேளு ரெண்டாவது பொண்டாட்டி. மூணாவது பொண்டாட்டி பாடி எடுக்க போறாங்க, ஏன் பங்கு கேளு. எல்லாம் சொத்த பங்கு பிரிக்க உட்கார்ந்து தவிர கட்டின புருஷன்ட்ட ஒரு பொண்டாட்டி கூட உட்கார்ந்து அழுகலையே. உங்கள்கிட்ட பணம் இல்லாம இந்த நாட்டுல வாழ முடியுமா சார்?
ஆ
ஆனா கிராமத்துல சொல்லுவாங்க, மக்க கலங்குதப்பா மடி புடிச்சே இழுக்குதப்பா, மக்க கலங்குதப்பா மடி புடிச்சே இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதுப்பா, என்ன பெத்த மகராசா, அட என்ன பெத்த மகராசா, நீ ஊரை காத்த ராசா, அட என்ன பெத்த மகராசா, நீ ஊரை காத்த ராசா. நடுவர்களே, இப்படி ஒரு மனுஷன் இறந்து போனா கூட அவனை ஆடி பாடி கொண்டு சேர்க்கணும்னா காசு வச்சுட்டு செத்தா தான் கொண்ட புதைப்பாங்க.
ஆ
இதை விட கொடுமை தெரியுமா சார்? ஒரு மனுஷன் செத்து சுடுகாட்டு கொண்டு போறான்ல, அந்த ரோடு சொல்லும் சார், அந்த மனுஷன் செத்தவன் பணக்காரனா ஏழைன்னு சொல்லிட்டு.
ஆ
ஏழை செத்தா இவ்வளவு பெரிய மாலை கொண்டு வருவான், பணக்காரன் செத்தா இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய் மாலை கட்டி வரேன், செத்து போன பார்க்க போறான்.
ஆ
இல்ல, இவன் பணக்காரங்கிறத வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்கு தானங்க இவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு போறான். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், என்னைக்காவது உறவுகள் சொந்தங்கள் நம்மளை சந்தேகப்படும், ஆனா பணம் ஒரு நாளும் சந்தேகப்படாது.
உண்மை உண்மை. பணம் சந்தேகப்படாது.
ஆமா.
பணம் வச்சிருக்கவன் தூங்க மாட்டான். எங்கள் ஊரில் ஒருத்தன் பெரிய கோடீஸ்வரன், பணம் நிறையா வச்சிருக்கான்.
சரி, உங்களோடவா?
பணத்தை பாதுகாப்ப ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாய் வாங்கிட்டு வந்தான் ராஜபாளையத்தில்.
சரி.
ஏண்டான்னு, இது எவன் வந்தாலும் குறவலையிலே கடிக்கும் அப்படின்னு.
ம் ம்
அன்னைக்கு பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் ரெண்டு மணிக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ம்
இந்த நாய் தூங்கிக்கிட்டு இருக்கு, இந்த நாய் தூங்காமே உட்காந்துருக்கான்.
ஐயோ.
ஏண்டான்னு கேட்டேன், நாயை அவனால் அவட்டிக்கிட்டு போயிட்டான்னா நான் என்ன சார் பண்ணுறேன்னு இந்த நாய் உட்காந்துருக்கான்.
ம்
அதுவும் இந்த பணக்காரன்லாம் பார்த்தா நைட் தூங்க மாட்டாங்க, எலி சரச்சுன்னு ஆத்தாடி ஆத்தாடின்னு வச்சுட்டு உட்காந்துருவான்.
ம் ஓ
ஆனால் பணம் இல்லாதவன் எந்த இடத்துல விட்டாலும் நிம்மதியாக படுத்து கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருப்பான். பணம் தான் ஒரு மனுஷனை தூங்க விடாம பண்றது அவ்வளவு.
சார், கௌதமி சொன்னாங்க சார், இந்த உலகத்துல சொந்தம் வேணும், என்ன பணத்தை சரி பண்ண. நான் என்ன சொல்றேன், சொந்தம் தானே சார் வேணும். இப்ப எங்க வீட்டில் நாங்க உங்கள்ட்ட ஒன்று கேட்கிறேன் சார், அந்த அம்மா கூட கேட்டுச்சுல, நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கிறேன் சார், இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் சார்?
நானும் திருவேங்கடம்,
சார் உங்களை விட சிறந்த நண்பர் யார் சார்?
நானும் செல்வராசன்,
சார் அதை விட சிறந்த நண்பர்கள்
நானும் இந்த உட்காந்துருக்கானே என் மாப்பிள்ளை.
சார், நீங்கெல்லாம் நண்பர்கள் சார். இந்த உலகத்திலேயே சிறந்த நண்பர்கள் யாருன்னு சொன்னால் ஒட்டுமொத்த பேரும் ஜோரை கைத்தட்டுவாங்க சார்.
யாரு?
இந்த உலகத்திலே சிறந்த நண்பர் யார் தெரியுமா? நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்கள்.
எப்படி சொல்ற நீ?
ஏன்னா எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணும் ஒன்னாவே பார்க்கும்.
ஆமா இல்ல,
மூணு நாள் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும், சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும்.
ம் ஆ
இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்கிற இந்த ரெண்டு கண்ணும் எங்க ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா
மரியாதை கட்டுன. பொறுமை சாமி, பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
சார்
உங்க அக்கா அழகான பொண்ணு இல்லை, அகலமான பொண்ணு.
போங்க சார், எங்க அக்கா அழகு சார்.
நீ என்னடா அது கணபதி பேக்கரி ஓனராடா? அழகே வேணாம் தானடா நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம்.
சார் எங்க அக்கா ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா அந்த ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்குன்னு அடிக்கும்.
என்ன காரணமோ?
நான் என்ன சொல்றேன், ஒன்னா இருக்கிற கண்ணையே ஒரு பொண்ணு பிரிச்சு போறாள், ஒன்னா இருக்க குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற ஒரு பொண்ணு பிரிச்சு போறாள். இந்த உறவால இந்த சொந்தத்தால குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி வருமா சார்?
உண்மை தம்பி. நேற்று இப்படித்தான் நான் பைக்கில் போனேன்.
ம்
போய் வண்டியை நிப்பாட்டினேன். என் பக்கத்தில் ஒரு லேடி ஸ்கூட்டியை கொண்டாந்து நிப்பாட்டுச்சு.
சரி.
நிப்பாட்டி என்னை பார்த்து அப்படின்னு சிரிச்சிச்சு.
ம்
நம்மளை தான் பார்த்து சிரிக்குது.
ம்
திருப்பி வண்டி எடுத்துச்சு.
ம்
பின்னாடியே விட்டேன்.
ம்
மூணு கிலோமீட்டர் போய் நிப்பாட்டுச்சு.
ம்
நானும் பக்கத்திலே போய் நிப்பாட்டினேன்.
ம்
மறுபடியும் என்னைய பார்த்து அப்படி சிரிச்சிச்சு.
சரி.
ரெண்டு ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சு சொன்னிச்சு பாரு, சார் உங்கள் ஒய்ஃபோட தான் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு.
ஆ
அதோட மண்ணை வாரி சுற்றிக்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி சிக்கல மாட்டேன். அப்புறம் என்ன ஒன்றும் ஆகல. எங்கிட்ட மீட் பண்ணுறது?
சார் இவ்வளோ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உறவு உறவுன்னு சொல்றீங்களா, பணம் பேசுறீங்களா சார்? நான் சொல்கிறேன் சார், பொண்ணு பார்க்க போகிறோம்ல, எத்தனை பேர் சார் போகிறோம்?
ஒரு அஞ்சு பேர், ஏழு பேர்,
பொண்ணு பிடிச்சிருக்கு, நிச்சயம் சாதா பார்க்க போகிறோம், எத்தனை பேர் சார் போகிறோம்?
இருபத்தோரு பேர், பதினோரு பேர்,
சாதா போட்டோம் சரியா இருக்கு, அந்த பிள்ளை நிச்சயம் பண்ண போகிறோம், எத்தனை பேர் சார் போகிறோம்?
ஐம்பது பேர், அறுபது பேர்,
நிச்சயமும் பண்ணியாச்சு, அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண போகிறோம், எத்தனை பேர் சார் போகிறோம்?
ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர்.
ஆனால் பொண்ணு எத்தனை பேரா சார் வீட்டுக்குள்ளே வர்றா?
ஒரே ஆளாக வர்றா.
ஒரே ஆளாக வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த பாருங்க, பொண்ணு பார்க்க போனான் அவன் ஏழு பேரை குழி வெட்டி இந்த பக்கம் புதைச்சு.
கரெக்டா?
இந்த சாதம் பார்க்க போனோம் அங்கே பத்து பாஞ்சு பேர், அவன் எங்கே போனாலும் ஊரை விட்டி விரட்டி.
உண்மைடா.
இந்த நிச்சயத்துக்கு போனால் பாருங்க ஐம்பது பேர், அவன் பைத்தியக்காரனா ரோட்டோடு அலைய விட்டு. இந்த அனுமான் சஞ்சி மலை பேக்கு பாருங்க.
ஆ
இந்த மாதிரி நீங்கள் புருஷனை மட்டும் பேத்தி எடுத்துகிட்டு போறீங்களே, அவனை பெற்ற ஆயலையும் அப்பனையும் பாட்டாளி வச்சு கொள்றதா?
அருமையான தெளிவான முடிவை கடைசியில் சொல்லியிருக்கு பாரு. இதான் பெரிய விஷயம்.
ஏன் பிரிக்கிறாங்க சார்?
ஏன்
நான் என்ன சொல்றது, உலகத்திலே பெரிய வரதட்சணை கொடுமை என்ன தெரியுமா?
என்ன?
நம்ம பொண்ணு பார்க்க போறப்ப மாப்பிள்ளைக்கு சொந்தமா வீடு இருக்கான்னு கேட்கிறாங்களே, இதை விட பெரிய கொடுமை ஏதாவது ஒன்று இருக்கா சார்?
ஏ ஏ
உலகத்துல பணம் இல்லாம எதையுமே செய்ய முடியாது சார். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அண்ணன் தம்பி குடும்ப உறவுகளோட இவங்க கொண்டு வர ஒரு பத்தாயிரம் பத்து பவுன் நகைக்கும் ஒரு ஐம்பது லட்சம் பணத்துக்காகவும் புருஷனே பேத்துட்டு போறீங்களே, ஆனா உறவு வேணாம்னு சொன்னா விட்டு போறீங்க. அண்ணன் தம்பி உறவு சொல்லி முடிச்சார சார்.
அப்படி
அழகா சொல்லுவான் சார். அண்ணன் தம்பி யார் தெரியுமா? ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோசாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்து.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
நண்பர்களே, இப்படி ஒண்ணுக்குள் ஒண்ணு கண்ணுக்குள் கண்ணாக இருக்கிற குடும்ப உறவுகளோட எது பிரிக்குதுன்னா இந்த உலகத்தில் காசு பிரிக்குதுங்க. ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை பணம் தான் ஒரு மனிதனை நிர்ணயம் செய்தோட காசு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாதுங்க. ஒரு மனிதனுக்கு வயசை கூட அவன் வச்சிருக்க வசதியை வச்சு தான் அந்த சமூகத்தில் மரியாதையே கிடைக்குது. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் இந்த உலகத்தில் மனிதனுக்கு சந்தோஷம் வாழ்வதற்கு சொத்து பத்துகள் தான் தேவை தவிர சொந்த பந்தங்கள் ஒரு நாளும் தேவையில்லை என்ற நல்ல தீர்ப்பை தருவில் நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. எவ்வளவு சிக்கல் வருது குடும்பத்தில் இந்த உறவால தெரியுமா? போன மாசம் எங்க அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போகணும் இவ சொல்றான், அடுத்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன். போன வாரம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போகுது, இவ சொல்றான், அடுத்த சாவுக்கு நான் தான் போவேன். எவன்டா சாவு வேண்டாம் உட்காந்து. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் செத்துட்டான். நான் சொன்னேன், உனக்கு ஒப்பாரி வச்ச அழுவ தெரியாது, எங்க அம்மாவே போகணும். நான் ஒப்பாரி வைக்கிறதுக்கு டெக்னிக் வச்சிருக்கேன்னு சொல்லி செல்போன் டச் போன்ல ஒப்பாரி அப்படின்னு யூடியூப்ல போட்டு சாக்கெட்டில் போட்டுக்கிட்டு உள்ள போய் அப்படி கட்டி பிடிச்சி அழுதுக்கிறதுக்கு அவளுக்கு போட்டு அமுக்கணும், அமுக்குல பாட்டு மாறி அந்த காக்கா போட்ட காரி செத்த வெந்திரிச்சு உட்காந்துட்டான். சனியை பிடிச்ச போய் தொலைங்க சாக்கெட்ல மாட்டிக்கிட்டு. அப்ப எவ்வளவு இம்சை, செத்தக்கப்புறம் போனா நிம்மதியா ஒரு மனுஷன் வாழ முடியல. அப்ப எவ்வளவு சிரமத்துல இருக்காங்க, உறவுகள் சரியில்லை அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இல்லை, உறவுகள் சரியாகத்தான் இருக்கிறது என்று பாட்டலால் பதில் சொல்ல வருகிறார்.